பொதுவாக பொதுக்குழு கூட்டங்கிறது வந்து பிரம்மாண்டம்லாம் இல்லை, தங்களோட கட்சியினுடைய வலி வலிமையை காட்டுறக்காண்டி பண்ணுறது தான். இங்கே உள்ள திராவிட கட்சி தேசிய கட்சியிலே வந்து பிரம்மாண்டமாக பண்ணும்போது தமிழ்நாட்டில் முதல் முறையாக எழுந்து வந்து ஒரு வெற்றியை சரித்திரத்தில் பதிவு பண்ண காத்திருக்கிற நாம் தமிழர் கட்சி அவங்களோட பிரம்மாண்டமாக காட்ட வேண்டியது எங்களோட கட்டாயம். பிரம்மாண்டமாக காட்ட வேண்டியது அப்படிங்கிறத விட எங்களோட கடமை அது. தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அரசியல் வெல்லணும், அதுக்கு இந்த பிரம்மாண்டமான தேவைப்படுது. மக்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒரு பிரம்மாண்டத்தை எதிர்பார்க்குறாங்க, அதுக்கு வந்து இது ஒரு முதல் படியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தை பற்றி இந்த பொதுக்குழுவில் என்ன முடிவு எடுத்திருக்காங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து இப்போ வந்து வழக்கமாக சொல்கிறது தான். ஒரு பக்கம் தேசிய கட்சிகள், இன்னொரு பக்கம் திராவிட கட்சிகள். இதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் யாருக்கு ஆதரவு கொடுக்கணும், எந்த அரசியலை முன்னெடுக்கணும், எதற்காக இந்த அரசியலை முன்னெடுக்கிறேன்னே தெரியாத தற்குறி கூட்டம். இந்த மூணு கூட்டத்துக்கு நடுவில் தான் தமிழ் தேசிய கூட்டம் எழுந்து வருது. ஒரு பக்கம் தேசிய கூட்டம், இன்னொரு பக்கம் திராவிடர் கூட்டம்ன்ற பேரில் திருடர் கூட்டம், இன்னொரு பக்கம் என்ன ஏதுனே தெரியாத தற்குறி கூட்டம். இந்த மூணு கூட்டத்துக்கு எதிராக இருக்கிற ஒரே கூட்டம் தான் தமிழ் தேசிய கூட்டம், நாம் தமிழர் கூட்டம். இதை வந்து இந்த ஆண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அரசியல் கட்சி தான் மட்டும்தான் ஆளணும், தமிழ் தேசியரோட தமிழரோட உரிமை மீட்கப்படணும் அப்படின்றத முதல் வெற்றியை நாம் தமிழர் கட்சி பதிவு பண்ணணுங்கிறக்காக தான் இந்த தேர்தல் நாங்கள் சந்திக்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய கட்சி மட்டும்தான் ஆட்சியில் இருக்கும், அதுவும் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஆட்சியில் இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் உறுதியாக நம்பி வேலை செய்ய காத்திருக்கிறோம். அதுக்காக தான் அண்ணன் வழிகாட்டியிருக்காங்க. அதை ஒவ்வொருத்தரும் உள்வாங்கிக்கிட்டு தேர்தல் களத்தை சந்திக்க தயாராக இருக்கிறோம்.
இந்த பொதுக்குழுவுக்கு முன்னாலேயே நாம் தமிழர் கட்சியில் வந்து அதிகமான வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
கண்டிப்பாக இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற கட்சியில் வந்து இது ஒரு ஜனநாயகம்னு சொல்லிட்டு பணநாயகமாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. எப்படின்னா வேட்புமனு கொடுப்பாங்க, அதுக்கு வந்து விருப்ப மனு மன்னிக்கணும் விருப்ப மனு கொடுப்பாங்க. அதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கட்டுத்தொகை பத்தாயிரம், இருபத்தையாயிரம், முப்பதாயிரம் ஒவ்வொரு கட்சியும் தங்களோட வலிமைக்கு ஏற்ற மாதிரி வசூல் பண்ணி தங்களுடைய தொண்டர்களிடத்திலிருந்தே விருப்ப மனுவை விற்று அதன் மூலியமாக ஒரு வருமானத்தை ஈட்டி இந்த தேர்தல்களை சந்திக்கிறதுக்கு இவங்க திராவிட தேசிய கட்சிகளுக்கு மத்தியில் தமிழ் தேசிய கட்சி நாம் தமிழர் கட்சி வந்து இந்த மாதிரி விருப்ப மனுலாம் கொடுக்கறது கிடையாது. தகுதியின் அடிப்படையில் கல்வி தகுதி, களப்பணி, சமூக பின்னணி, அவங்களோட சமூகத்தில் அவங்க செஞ்ச களப்பணி, அதை வச்சு வேட்பாளர்கள் வந்து எங்கள் அண்ணன் ஒரு மனதாக தேர்ந்தெடுத்து வேட்பாளர் அறிவிக்கிறாங்க. இந்த விருப்ப மனு வாங்கி வசூல் பண்ணி இந்த வேட்டையெல்லாம் இல்லாமல் தூய அரசியலை முன்னெடுத்து போகிறதுக்கு எங்கள் அண்ணன் வந்து இது இந்த மாதிரி கலாச்சாரத்தெல்லாம் கைவிடணுங்கிறக்காகவே ஒரு மனதாக முடிவெடுத்து தொகுதி உறவினர்களோட வந்து கலந்து பேசி அந்த வேட்பாளரை வந்து ஒரே மனதாக முடிவு பண்ணி தேர்தலை சந்திக்கிறோம். எங்கள் இதில் வந்து இந்த விருப்ப மனு கொடுத்து கலாச்சாரம் வசூல் பண்ணுற கலாச்சாரம் கிடையாது. அதனால நாங்கள் வேட்பாளர் முன்னதாகவே அறிவித்து களத்தை சந்திக்க தயாராக நிற்கிறோம்.
வேட்பாளர்லாம் வந்து அதிகபட்சமாக இருபத்தஞ்சி வயசில் இருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்காங்க. அவங்க வந்து பெரிய கட்சிகளோட பெரிய வேட்பாளர்களோட போட்டி போட போகிறாங்க. அதை பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்கள்.
அதை வந்து நாங்கள் ரொம்ப எளிமையாக பார்க்குறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா சின்ன பசங்க இளைஞர்கள் இளைஞர்கள் நாங்கள் இளைஞர்களுக்கு கையில் தான் சக்தியே இருக்குது. எதிர்கால இந்தியா இளைஞர்கள் கையிலன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஏன் இளைஞர்கள் அரசியலை கொடுக்குறதே இல்லை? எல்லா கட்சியிலையும் பாருங்களேன், sugar patient, B P patient, heart patient, ஊழல்வாதி, கொள்ளைக்காரன், இவங்க தான் வேட்பாளர் இருப்பான். இது யாருமே இல்லாத யாராக இருப்பா? ஒரு இளைஞர் தான் தூய்மையான அரசியலாக பிற கறந்த பாலை போல பிறந்த குழந்தை போல தூய கரங்களோட இருக்கிற இளைஞர்கள் தான் இருப்பான். நீங்கள் எடுத்துக்கங்க, அதிமுக, திமுக, தேசிய கட்சி, எந்த கட்சியாலும் எடுத்து பாருங்க, மூத்த உறுப்பினர்கள் எல்லாருமே ஏதோ ஒரு வழக்கு சம்மந்தப்பட்டிருப்பாங்க. ஒன்று கற்பழிப்பு வழக்கு, கொள்ளை வழக்கு, கனிம வள கொள்ளை, ஊழல், ஓட்டுக்கு காசு கொடுக்கறது, கோட்ரு கோழி பிரியாணி கொடுத்து வாக்குகளை பறிக்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று இருக்கும். ஆனால் இது இல்லாத யார் இருப்பா? இளைஞர்கள் தான் இருப்பாங்க. அப்பேற்பட்ட இளைஞர்களை தான் நாம் தமிழர் கட்சி முன்னிறுத்தி நகருது. இளைஞர் கையில் தான் எதிர்கால இந்தியான்னு சொல்கிறாங்க. அதே தான் நாங்களும் சொல்கிறோம், இளைஞர் கையில் தான் எதிர்கால தமிழகம் இருக்குது, தமிழ்நாடு இருக்குது. அதனால தான் இளைஞர்களை வேட்பாளர் நிப்பாட்டுறோம். அவங்க எவ்வளோ பெரிய வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, நாங்கள் இளைஞர்கள் இந்த எங்களோட வீரியத்துக்கும் பாய்ச்சலுக்கும் அவங்களால ஈடு இணை கொடுக்கவே முடியாது. அவங்கள மற்ற கட்சிகள் வந்து தேசிய கட்சிகள் வந்து அவங்க பண்ண ஊழலை வச்சு மிரட்டுவாங்க. இப்போ இளைஞர்களை எப்படி சொல்லி மிரட்டுவீங்க? அவன்கிட்ட எந்த ஒரு பயமும் இருக்காது. இளங்கன்று பயமறியான்னு சொல்லுவாங்க. அதை தான் அதனால தான் அண்ணன் வந்து இளைஞர்களாக வேட்பாளர் நிப்பாட்டுறாங்க. இப்போ ஒரு முதல் படத்தில் வந்து சொல்லுவாங்கல்ல, அனுபவம் மிக்க ஒரு முதியவர், துடிப்பு ஆற்றல் மிக்க ஒரு இளையவர்னு, அந்த க அந்த ஒரு இதை தான் அண்ணன் பின்பற்றுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது வேட்பாளர் இளைஞர்கள், மிச்சம் இருக்கிற ஒரு நூறு வேட்பாளர்கள் தான் வந்து முதியவர்கள். அப்போ அனுபவமும் ஆற்றலும் ஒன்றா சேரும்போது நாம் தமிழர் வீரியமாக முன்னாடி நிற்கும் அப்படிங்கிறது எங்கள் நம்பிக்கை இருக்குது. அதை அண்ணன் நம்புகிறாங்க, அதை செயல்படுத்தி காட்டுவோம்.
இப்போ கடந்த ஒரு வருடமாக வந்து நாம் தமிழர் கட்சி போராட்டங்கள் நிறைய மாநாடுகள் நடத்தியிருக்காங்க. இது வந்து நடுத்தர மக்கள்கிட்ட அதிகமாக போய் சேர்ந்துருக்கு. அவங்களோட வாக்கு இந்த தடவை நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குமா?
உறுதியாக இருக்கும். நீங்கள் பாருங்களேன், இப்போ அண்ணன் நடத்தும்போது மலைகள் மாநாடு, மரங்களின் மாநாடு, தண்ணீர் மாநாடு இதெல்லாம் நடத்தும்போது சிரிக்கிற இந்த திராவிட கட்சிகள் வந்து அவங்க தான் போடுறாங்க. இப்போ ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு, ஆரவல்லி மலையில் தொடரில் வந்து நீங்கள் வந்து கனிம வளம் எடுக்கலாம் அப்படின்றத. இப்போ இதை உடனே ஆரவல்லி மலை மீட்போம்னு சொல்லி திமுகவே ஒரு தீர்மானம் நிறைவேற்றுது. இந்த திமுக தான் பத்து நாளைக்கு முன்னாடி மலைகள் மாநாடு நடந்த அண்ணன் சீமான பத்து நாள் முன்னாடி வரைக்கும் இழிவாகவும் கேவலமாகவும் கேலி பொருளாம் பேசினாங்க. இப்போ எந்த மூஞ்சியை வச்சுட்டு நீங்கள் ஆரவல்லி மலையை மீட்போம்னு சொல்லி தீர்மானம் போடுறீங்க? அதை தாண்டா எங்கள் அண்ணன் சொல்கிறாரு, மலைகளின் மாநாடு, மலைகளின் பாதுகாப்பு, மலை முக்கியம், மலை ரொம்ப முக்கியம்னு சொல்லி எங்கள் அண்ணன் நடத்துனதே அதை தான். அதை விமர்சனம் பண்ண நீங்கள் தான் இன்றைக்கி ஆரவல்லி மலையை மீட்கணும்னு சொல்லி தீர்மானம் போட்டிருக்கீங்க. இதே நீங்கள் பாருங்கள், சுற்றுச்சூழல் பாசறை திமுக ஒருத்தர் இருக்கார் கோயம்புத்தூரில், அவர் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு? சுற்றுச்சூழல் பாசறையை பாதுகாக்கிறக்காண்டி அவர் மலைகள் மாநாடு நடத்தினாரா? ஆனால் அந்த மலைகள் மாநாடு நடத்தாத நீங்கள் மலைகளின் பாதுகாப்பு மாநாடு நடத்தின அண்ணன் சீமான விமர்சனம் பண்ணுறீங்க. உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? ஆடு மாடு மேய்ச்சல் மேய்ச்சல் நில மீட்புக்காண்டி ஒரு இது நடத்தினாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வாத்து மேய்க்கிறது, ஆடு மாடு மேய்க்கிறது, இந்த மாதிரி மேய்ச்சல் சார்ந்து நிறைய இருக்குது. எல்லாருக்குமே அந்த மேய்ச்சல் மாநாட்டுக்கு அப்புறம் அண்ணன் போய் சேர்ந்துருக்காங்க. அவங்களோட வாக்கு உறுதியாக நாம் தமிழர் கிடைக்கும். நீயா நானா கோபி நீங்கள் பார்த்துருப்பீங்க, அண்ணன் வந்து மேய்ச்சல் நில மாநாடு, மலைகள் மாநாடு நடத்தி முடிச்ச உடனே அதை வச்சு ஒரு விமர்சனம் பண்ணி கேலி பொருளாக வந்து நீயா நானா நிகழ்வு நடத்தினார். அதே கோபிநாத் அமெரிக்காவில் போய் மாடு தான் மிகப்பெரிய சந்தை, அமெரிக்காவில் பாருங்க மிகப்பெரிய குதிரையில வந்து கௌபாய் வச்சு மாடு மேய்க்கிறாங்க, ஹெலிகாப்டர்ல வந்து மாடு மேய்க்கிறாங்க, அமெரிக்கா இதனால தான் முன்னேறுது அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமான இழிபிறவி இந்த கோபிநாத் வந்து பேசியிருக்காரு. இந்த காணொலி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஆடு மாடு மேய்ச்சலும் அதனோட பொருளாதாரமும் முக்கியம் சொல்லி அமெரிக்காவில் போய் பேசுகிற அதே கோபிநாத் வாய் தமிழ்நாட்டில் இழி பொருளாக பேசுது. அப்போ என்ன உங்களுக்கு சிந்தனை? இவங்களுக்கு என்ன கொள்கை? இவங்க எல்லாமே திராவிடத்துக்கு சொம்படிக்கிற தவிர எந்த இதுவுமே கிடையாது. இவங்களுக்கு ஒரு சுற்றுச்சூழல் புரிதலோ, நம்மளோட பொருளாதாரத்தில் மீது அக்கறையோ, தமிழர்கள் வாழ்வின் மீது ஒரு அக்கறை எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது இதில் உண்மை.
கடைசி எழுபது ஆண்டு காலத்தில் தமிழ் தேசியம் திராவிடம் இதை வந்து அண்ணன் வந்து கூர்மைப்படுத்தி இந்த தேர்தல் களத்தை வந்து தமிழ் தேசியமாக திராவிடமான்னு கொண்டாந்து நிப்பாட்டியிருக்காரு. அது வந்து இந்த களத்தில் எடுபடுமா?
உறுதியாக எடுபடும். நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணன் நாம் தமிழர் கட்சி உருவாக்குனதுக்கப்புறம் இந்த தமிழ்நாட்டில் உருவான எந்த கட்சிக்காவது திராவிடன்ற பேர் இருக்கா? நீங்கள் நல்லா பாருங்கள். தாவேக்காவாக இருக்கட்டும், தாவாக்காவாக இருக்கட்டும், அமமுகவாக இருக்கட்டும், எந்த கட்சியிலுமே திராவிடங்கிற பேர் கூட வைக்க பயப்படுறான். அப்போ இதுலேருந்தே உங்களுக்கு தெரியுதா, தமிழ் நிலத்தில் தமிழ் தேசியம் தான் வெல்லும். இனி கட்சி ஆரம்பிக்கிற எந்த பயலுக்கு திராவிடன்ற பேரை சொல்ல கூட அச்சுறுத்தல் இருக்கும். அந்த அச்சுறுத்தலையும் தமிழ் தேசிய வெற்றியும் அண்ணன் சீமான் பதிவு செஞ்சுட்டாரு.
நாம் தமிழர் கட்சி வந்து அதிகமான போராட்டங்கள் பண்ணுறதுனால நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் மேலே அதிகமான வழக்கு பதியப்பட்டிருக்கு. அதனால உங்களுக்கு பயம் இல்லையா அது மேலே?
முதல்ல சொன்னதான் சொல்கிறேன், இளங்கன்று பயம் அறியாது. வழக்குக்கு அஞ்சுற கூட்டம் நம்ம இல்லை. வழக்கிலே விடியாது கிழக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்ம அந்த கொள்கையை முன்னெடுத்து போகிறோம். மக்களுக்காக போராடணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் வழக்காவது சிறையாது, அதை பற்றிலாம் அச்சப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. சிறை அதை நிறை அப்படின்ட்டு போயிட்டே இருப்போம், வழக்கு வாங்கிட்டே இருப்போம், அவ்வளோதான். மக்களுக்காண்டி போராடுன்ற ஒரே கொள்கையை தவிர வேறு எதுவுமே கிடையாது. கொள்ளையடிக்கிற கூட்டம் தான் வழக்குக்கு பயப்படும், போராடுற கூட்டம் வழக்குக்கு பயப்படாது. போராளிகள் எப்பவுமே வழக்கை பார்த்து அச்சப்படுறதும் கிடையாது, சிறையை பார்த்து பயப்படுறதும் கிடையாது. இது ரெண்டுமே சந்திக்க தயாராக இருக்கிறவங்க தான் போராளியாக இருப்பான். நாம் தமிழர் கட்சியில் இருக்க எல்லாருமே ஒவ்வொருத்தருமே போராளியாக தான் இருப்பானே தவிர கொள்ளைக்காரனாவோ கொலகாரனாவோ இருக்க மாட்டான். அவன் ஒரு போராளியாக தான் இருப்பான். அவனுக்கு வந்து வழக்கும் சிறையும் அச்சமே இல்லை.
உங்கள் ஊரில் தேர்தல்கள்லாம் எப்படி இருக்குது?
கண்டிப்பாக எல்லா ஊர்லேயுமே நாம் தமிழர் கட்சி சாதகமாக இருக்குது, அதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. எங்கள் தொகுதியிலுமே வந்து மிகப்பெரிய ஒரு போட்டி இருக்கும். அந்த போட்டியை வென்று காட்டி நாம் தமிழர் வெற்றிக்கு நாங்கள் முதல் படியாக இருப்போன்றதை உறுதியாக கூறிக்கிறேன். நன்றி.